தொகுப்பூதிய செவிலியர்களுக்கு மகப்பேறு விடுப்பு வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கத்தின் சார்பில் திருவாரூரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திருவாரூர் மாவட்ட மையம் தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கத்தின் சார்பில் 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் உச்சநீதிமன்ற மேல் முறையீடு வழக்கை கைவிட வேண்டும், நடைமுறையில் இருந்து பறிக்கப்பட்ட செவிலியர் கண்காணிப்பாளர் தரம் 3 பணியிடங்களை மீண்டும் உருவாக்கிட வேண்டும், தேர்தல் வாக்குறுதி 356ஐ உடனடியாக நிறைவேற்றிட வேண்டும், தொகுப்பூதிய செவிலியர்களுக்கு மகப்பேறு விடுப்பினை வழங்கிட வேண்டும், 11 மாத கால ஒப்பந்த பணிமுறையை ஒழித்திட வேண்டும் உள்ளிட்ட 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் அன்பரசி தலைமையில் மாவட்ட இணை செயலாளர் துர்காதேவி முன்னிலையில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மேனகா, நிர்வாகி கலைவாணி மற்றும் அரசு துறையின் பல்வேறு சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.